அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது மாதிரி வினாத்தாள் ஒன்றுப்பா, கான்செப்ட் கொஷின் பேப்பர். அதாவது இதற்கு இதுதான் விடை என்கின்ற அமைப்பிலான மாதிரி வினாத்தாள். குறிப்பாக உரையாசிரியர்கள் பற்றி காண இருக்கின்றோம்ப்பா. இலக்கண உரையாசிரியர்கள், இலக்கிய உரையாசிரியர்கள் ஆகியோர் அடங்கிய வினாத்தாள் இது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். முதல் வினா, அடியார்க்கு நல்லார் யாருடைய உரையை தழுவி சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதியதாக கூறுவர்? அரும்பத உரையாசிரியரின் உரையை தழுவி எழுதியதாக கூறுவர். சிலப்பதிகாரத்திற்கு எழுதப்பட்ட பழமையான உரைகள் எத்தனை? 3. தொல்காப்பியத்துக்கு பொதுப்பாயிரம் பாடியதாக குறிப்பிடப்படுபவர் யார்? ஆத்திரையன் பேராசிரியன். அம்மா என்னங்கம்மா, சாதாரணமாக நம்ம தொல்காப்பியத்தினுடைய சிறப்பு பாயிரம் நம்ம பார்த்து இருக்கின்றோம். பணம்பாரணர் பாடியதாக அவருடைய ஆசிரியர் எல்லாம் அவருடைய பற்றிய குறிப்புகள் இதற்கு முன்னால வந்து முன்னோருடைய அறிவுரையின்படி, வழிகாட்டுதலின்படி, அவர்கள் எழுதிய நூலின்படி, இலக்கணத்தின்படி இந்த நூலை நான் கூறுகிறேன் என்பது போன்று அமைந்திருக்கும் அந்த சிறப்பு பாயிரம். ஆனா பொதுப்பாயிரத்தை பாடியவர் ஆத்திரையன் பேராசிரியன் என்பவரும் எழுதியதாக குறிப்பிடுகின்றார்கள். சரிங்களா? இதுல சிறப்பு பாயிரத்துக்குரிய பதிவு தனி பதிவுப்பா. ஏன்னா சிறப்பு பாயிரம் பொறுத்த வரைக்கும் வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம அதாவது ஒரு நூல் எழுதுவதற்கு எல்லை வகுக்க வேண்டும், இந்த எல்லைக்குள்ள அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி தொல்காப்பியத்துக்கு எல்லை வகுக்கின்றார் தொல்காப்பியர். அது முதலான சிறப்பு பாயிரத்தினுடைய கருத்துக்கு 27 கருத்துக்கள் இருக்கின்றனப்பா. அது குறித்த தனிப்பதிவினை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து தொல்காப்பியத்துக்கு ஆத்திரன் பேராசிரியன் தான் பொதுப்பாயிரம் எழுதினார் என்று குறிப்பிடுபவர் யார்? பேராசிரியர். அவர் யார் அப்படின்னாக்கோ தொல்காப்பியத்தினுடைய பொருள் அதிகாரத்திற்கு உரை எழுதியிருக்கின்றார். சரிங்களா? அடுத்ததாக தொல்காப்பிய உரை ஆசிரியர்களில் காலத்தால் முந்தியவர்கள் யார்? இளம்பூரணர். அம்மா அப்படின்னா தொல்காப்பிய உரையாசிரியர்கள் யார் யாரும்மா இருக்காங்க? இளம்பூரணர் இருக்கின்றார், சேனாவரையர் இருக்கின்றார், பேராசிரியர், இந்த மாதிரி நிறைய பேர் உரை எழுதியிருக்கின்றார்கள். இப்ப கூட ஒண்ணு பார்த்தோம், பழைய உரைன்னு சொல்லி. அந்த மாதிரி நிறைய பேர் உரை எழுதியிருக்கின்றார்கள். ஆனாலும் அந்த காலத்தால் முற்பட்டவர் யார் என்று கூறினால் இளம்பூரணர் அவர்தான். சரிங்களா? இந்த மாதிரி உரையாசிரியர் குறித்த தனிப்பதிவு இருக்கின்றப்ப இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? இவரது உரை இல்லாவிடின் பண்டைய இசைத்தமிழ் பற்றிய பல தகவல்கள் தெரியாமலே போயிருக்கும் என்று கருதப்படும் உரை யாருடையது? அடியார்க்கு நல்லார்.
சிலப்பதிகாரம் அப்படின்னாலே அடியார்க்கு நல்லாருடைய உரை தான் நினைவுக்கு வரும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஆழமாகவும் அகலமாகவும் ரொம்ப நுட்பமாகவும் அந்த உரை எழுதி இருப்பார். சரிங்களா? அடுத்து இளம்பூரணருடைய சிறப்பு பெயர்கள் யாவை? உரையாசிரியர், அதே சமயம் உரை முதல்வர். சாதாரண நம்ம உரையாசிரியர் அப்படின்னாக்கா ஒரு நூலுக்கு உரை எழுதுபவரே உரையாசிரியர்னு சொல்லுவோம். ஆனா உரையாசிரியர் அப்படின்னு சொன்னாலே எல்லாருடைய நினைவுக்கு யார் வருவாங்க அப்படின்னா இளம்பூரணர் தான். அந்த அளவுக்கு அந்த ஒரு பெயருக்கே தனக்கு இலக்கணமாக கொண்டு விளங்கியவர் அவர். சரிங்களா? அதே சமயம் உரை முதல்வர் என்றும் போற்றப் பெறுகின்றார். இளம்பூரணர் வேறு எவ்வ பெயர்களில் போற்றப் பெறுகின்றார்? உளங்கூர் கேள்வி இளம்பூரணர், ஏதமில் மாதவர். ஏதம் இல், ஏதம்னா குற்றம்னு அர்த்தம். அப்போ குற்றம் இல்லாத நூல்களை ஆராய்ந்து குற்றமில்லாத தன்மையில் கூறுபவர் அப்படிங்கிற பொருள். சரிங்களா? அப்படிப்பட்ட சிறப்புக்கு உரியவர் இளம்பூரணர். சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதிய அடியார்க்கு நல்லார் நாடகம் பற்றிய ஒவ்வொரு தொடருக்கும் எந்த உரையை மேற்கோளாக காட்டியிருக்கின்றார்? அரும்பத உரையை மேற்கோளாக காட்டியிருக்கின்றார். அவிநயம் என்னும் நூல் இருந்தமையை உணர்த்தும் உரைகள் யாவை? தக்கயாக பரணி உரை, யாப்பருங்கல விருத்தி உரை, யாப்பருங்கல காரிகை உரை, வீரசோழிய உரை, பன்னிரு பாட்டியல் என்னும் நூல். இவையெல்லாம் உரை நூல்கள். இது வந்து பன்னிரு பாட்டியல் நூல். சரிங்களா? சரி, அது என்ன அவிநயம் என்னும் நூல் இருந்தமை மறைந்து போன தமிழ் நூல்கள் அப்படின்னு சொல்லி மயிலை சீனி வேங்கடசாமி எழுதுகிறார். அதில் ஒரு நூல் அவிநயம். ரொம்ப மிகவும் அருமையான நூல். 4 பிரிவாக கொண்டு விளங்கிய அருமையான இலக்கண நூல் அவிநயம் என்னும் நூல். அந்த நூல் அழிந்து போயிற்று. ஆனா அந்த நூல் இருந்தது என்று கூறுவன இந்த உரைகளும் இந்த பாட்டியல் நூலும். சரிங்களா? தொல்காப்பியத்திற்கு கல்லாடனார் எழுதிய உரைகளுள் இன்று கிடைப்பன யாவை? இரண்டே இரண்டு மிக முக்கியமானது. என்னென்ன அப்படின்னாக்கும், தொல்காப்பியத்தினுடைய சொல்லதிகாரத்துல மொத்தம் 9 இயல் இருக்கு இல்லைங்களா? அதுல முதல் 7 இயல்களுக்கு முழுமையாக கிடைக்கின்றது. கல்லாடனார் எழுதிய உரை முழுமையாக கிடைக்கின்றது. அடுத்து 8வது இயல் இருக்கு இல்லைங்களா, அது இடையியல். அதுக்கு பார்த்தீங்கன்னா முதல் 10 நூற்பாக்களுக்கு மட்டும் உரை கிடைக்கின்றது. அப்ப மீதி இருக்கின்ற நூற்பாக்களுக்கும் கிடைக்கவில்லை. அடுத்து 9வது இயலுக்கும் கிடைக்கவில்லை. சரிங்களா? இந்த வினாவை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள்ப்பா. அடுத்ததாக உரையாசிரியர் காளிங்கரின் பெயர் கவி பெருமாள் என்று சுட்டும் நூல் எது? திருக்குறள் உரை கொத்து. தொல்காப்பியத்தின் தொல்லதிகாரத்துக்கு எழுதப்பட்ட உரைகளுள் சிறந்ததாக போற்ற பெறும் உரை எது? சேனாவரையருடைய உரை. சொல்லதிகாரம் அப்படின்னாலே சேனாவரையர் தான். அதே மாதிரி பொருளதிகாரம் அப்படின்னாலே பேராசிரியர் தான்.
தொல்காப்பியம் முழுமைக்கும் அப்படின்னாலே இளம்பூரணர் தான். இந்த மூன்று கருத்துக்களையும் நன்றாக நினைவில் வைத்திருங்க. ஏன்னா திரும்ப திரும்ப தேர்வில் வந்து வேறு வேறு விதமான வடிவங்களில் வினாக்கள் கேட்கப்படுகின்றன. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். தொல்காப்பியம் முழுமைக்கும் அப்படின்னா இளம்பூரணர், தொல்காப்பியம் சொல்லதிகாரம் அப்படின்னா சேனாவரையர், தொல்காப்பிய பொருள் அதிகாரம் அப்படின்னா பேராசிரியர். சரிங்களா? அடுத்து சேனாவரையர் நிலமளித்த செய்தியை யாருடைய காலத்து கல்வெட்டு கூறுகின்றது? மாறவர்மன் குலசேகர பாண்டியன் காலத்து கல்வெட்டு கூறுகின்றது. அப்போ மாறவர்மன் குலசேகர பாண்டியனுடைய காலம் என்ன அப்படின்னா 1268 முதல் 1311 வரை. அப்ப இதன் மூலமாக நாம என்ன தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னா சேனாவரையருடைய காலம் இந்த காலம். சரிங்களா? 12ஆம் நூற்றாண்டுக்கு பிற்பகுதி, 13ஆம் நூற்றாண்டினுடைய முற்பகுதியை சார்ந்தவர். சரிங்களா? அடுத்து அடியார்க்கு நல்லார் பிறந்த ஊர் நிரம்பை என்று எந்த நூலினுடைய பாடல் குறிப்பிடுகிறது? கொங்கு மண்டல சதக பாடல் குறிப்பிடுகின்றது. அம்மா அந்த நிரம்பைன்ற ஊர் எங்கம்மா இருக்கு? இந்த நிரம்பைன்ற ஊர் பார்த்தீங்கன்னாக்கும் கொங்கு மண்டலத்தில் தான் இருக்கின்றது. அங்கே இருக்கின்ற நிரம்பை என்கின்ற ஊர். அவிநயத்திற்கு உரை எழுதியவர் யார்? ராசபௌத்திர பல்லவ தரையன். அவிநயத்திற்கு ராசபௌத்திர பல்லவ தரையன் உரை எழுதியதாக கூறியவர் யார்? மயிலை நாதர். அவர் எதுல சொல்றாரு அப்படின்னாக்கும் நன்னூலுக்கு உரை எழுதியிருக்கின்றார். அதுல இந்த கருத்தை சொல்றாரு. இந்த பாருங்க, அவிநயத்துக்கு வந்து ராசபௌத்திர பல்லவ தரையன் வந்து உரை எழுதியிருக்காரு, இந்த மாதிரி உரை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு மேற்கோள் எடுத்து காட்டுகின்றார். அதன் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. சரிங்களா? ஆக கூறியவர் மயிலைநாதர். அடுத்து ராசபௌத்திர பல்லவதரையனின் வேறு பெயர் என்ன? தண்டலங்கிழவன். அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகாரத்தின் எந்த பகுதியில் இசை கூத்து பற்றி உரையில் குறிப்பிடுகின்றார்? கானல் வரி என்கின்ற பகுதியில் குறிப்பிடுகின்றார். அடுத்து உழவராக, படை வீரராக, சிறந்த மருத்துவராக விளங்கிய உரையாசிரியர் யார்? காளிங்கர். உரையாசிரியர் குணசாகரர் யாருடைய மாணவர்? அமிர்தசாகரரின் மாணவர். குணக்கடல் பெயரோன் என்று குணசாகரரை குறிப்பிடும் நூல் எது? யாப்பருங்கல, அதாவது யாப்பருங்கல காரியைக்கு முன்னால் எழுதப்பட்ட நூல் யாப்பருங்கலம் என்கின்ற நூல். அந்த நூலினுடைய பாயிர பாடல் வந்து இவ்வாறாக கூறுகின்றது. குணக்கடல் பெயரோன். குணக்கடல் அப்படிங்க, கடல்னாலே சாகரம், சாகரம்னாலும் கடல், சாகரம் என்பது வடமொழி சொல். அதை வந்து தமிழ் பெயர்த்தோமானால் கடல்னு அர்த்தம். எனவே குணக்கடல் பெயரோன் அப்படின்னா குணசாகரர். சரிங்களா? அதனை குறிப்பிடுகின்ற நூல் யாப்பருங்கலம். சரிங்களா? இப்ப இலக்கண இலக்கிய உரையாசிரியர்கள் இருவரும் கலந்த மாதிரி வினாத்தாள் ஒன்று உரையாசிரியர்கள் என்கின்ற தலைப்பில் நாம் பார்த்தோம்பா. சரிங்களா? இதே போன்று இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த தொல்காப்பியத்தினுடைய சிறப்பு பாயிரம், இன்னும் சில உரை தொடர்பான பதிவுகள், தனித்தனி பதிவுகள் இருக்கின்றனப்ப. அவற்றை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த அதாவது உரை தொடர்பான கல்வெட்டியல், இந்த மாதிரி நம்முடைய தமிழக வரலாறு, இந்த மாதிரியான பதிவுகளும் இருக்கின்றன. அவற்றையும் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். கூடுதலாக இதற்கு இதுதான் விடை என்கின்ற அமைப்பிலான கான்செப்ட் மாடல் கொஸ்டின் பேப்பர் அதையும் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.